வணக்கம், அன்புடன் உங்கள் Linta gopi. இந்த வீடியோவில் ஒரு விவசாயியின் கதை பற்றி பேசப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். சார், என் பெயர் முனியாண்டி, என் மனைவி பெயர் ஒச்சம்மா, மகன் பெயர் பால்பாண்டி. நான் ஒரு விவசாயி. காலங்காலமாக விவசாயம் எங்கள் குலத்தொழில். எங்கள் தாத்தா ஒரு பண்ணையார். எல்லோருக்கும் நிலத்தை தானமாக செய்து மற்ற பழக்க வழக்கங்கள் அவ்வளவும் போய்விட்டது. என்னிடம் உள்ளது ஒரு ஏக்கரா நிலம்தான். அதில் விவசாயம் செய்து என் பொழப்பை ஓட்டுறேன். கஞ்சி, கூழ், சோறு இதனை ஒரு நாளைக்கு 2 வேளை தான் சாப்பிடுவோம். என்னுடைய மகனை படிக்க வைத்து என்னைப்போல் வேர்வை சிந்தாமல் நல்ல நிலைக்கு வர வேண்டும். நானும் என் மனைவியும் இரவு பகல் பார்க்காமல் உழைத்து என் மகனை டவுனில் உள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க வைத்தேன். அங்குதான் அவனுக்கு மதிய உணவு. காலையில் வெறும் கூழ் தான். அவனை படிப்படியாக என் ரத்தத்தை நிலத்தில் சிந்தி +2 வரை படிக்க வைத்தேன். தமிழ்நாட்டில் முதலிடம் வந்தான். அவனுக்கு இன்ஜினியரிங் சீட்டு கிடைத்தது. அவன் பிஇ படிக்க வைத்தேன். அவனுடைய சாப்பாடு அம்மா உணவகத்தில் தான். மகராசி அவங்க நல்லா இருக்கணும். தினமும் இரவு 2 மணி வரை படிப்பான். லீவுக்கு எங்கள் ஊருக்கு வரும்போது என்னுடன் வேலை செய்வான். அப்போ சிறிது காலம் பொறுத்து நான் படிக்க முடித்து வேலைக்கு போனவுடன் உங்கள் ராஜா மாதிரி வைத்துக்கிறேன்னு சொல்லுவான். அப்பா அம்மா மனம் குளிர்ந்து போய்விடுவோம். நீ சொல்லுவதை கேட்கும்போது. பிறகு பால்பாண்டி படித்து முடித்தான். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் கஷ்டப்பட்டு ஒரு மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்தான். அவன் கனவு நிறைவேறிவிட்டது. மாதம் 10 லட்ச ரூபாய் சம்பளம் கிடைத்தது. அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைத்தான். அவனுடைய விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரே ஒரே எண்ணத்தில் இருந்தான். ஒரு நாள் திடீரென்று தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஊருக்கு திரும்பி விட்டான். அந்த ஊரில் 50 ஏக்கர் விவசாய நிலத்தை வாங்கி அதில் பயிரிட்டான். காலம் கனிந்தது, கனவு பலித்து விட்டது. ஊரில் பெரிய பண்ணையார் ஆகிவிட்டான். அப்போது கூட மனம் நிறைவில்லை. விவசாய மக்களின் அனைவரும் சேர்ந்து அவனை தேர்தலில் நிற்க வைத்தார்கள். எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட்டான். அதில் ஜெயித்து விட்டான். அமைச்சர்கள் விவசாய அமைச்சராக ஆனான். விவசாயத்தை காப்பாற்ற நல்ல நலத்திட்டங்களை முதல் மந்திரியின் பரிந்துரையின் பேரில் நிறைவேற்றினான். எம்பி தேர்தலிலும் போட்டியிட்டான். அவனுக்கு விவசாயத்துறை அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு முதலில் பென்ஷன் திட்டம், விவசாயத்துக்கு தேவை அனைத்தும் இலவசம் என விவசாயத்தை ஊக்குவித்தான். விவசாயம் வளம் பெற்றது. விவசாயிகள் நாட்டின் எல்லோரும் நலமுடன் இருந்தார்கள். இளைஞர்கள் அனைவரும் விவசாயத்தில் ஈடுபட்டார்கள். அவன் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பிவிட்டான்.
ஒரு நாள் அவன் நிலத்தில் உட்கார்ந்து ஒரு கணம் தன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தான். நன்றி. உங்கள் Linta gopi. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.